ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது செல் உயிரியல். நம்ம அண்டத்தில் இருக்க பொருட்களை உயிர் உள்ளது உயிர் அற்றதுன்னு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. உயிர் உள்ளது உயிர் அற்றதுன்னு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. உயிரோட அடிப்படை அலகு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தா செல். உயிரோட அடிப்படை அலகு வந்து செல்லுன்னு சொல்லுவாங்க. அதே உயிரற்ற பொருட்களின் அடிப்படை அலகுன்னு பார்த்தா அணு. இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா செல்லுனா எதில் காணப்படும்னு பார்த்தா தாவரங்களில் விலங்குகள் எல்லாம் காணப்படும். அதே வந்து அணுங்கிறது எதில் காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தா மேஜை, நாற்காலி, அது மாதிரி உயிர் இல்லாத பொருட்களில் நம்ம படிச்சிருப்போம். கெமிஸ்ட்ரியில் அணுன்னு சொல்லி படிச்சிருக்கோம். உயிர் இல்லாத பொருட்களை ஆராய்ச்சி பண்ணுறது வந்து கெமிஸ்ட்ரி பேசிக்ஸ். அதே உயிர் உள்ள பொருட்களை ஆராய்ச்சி பண்ணுறது வந்து பயாலஜி பேசிக். ஓகேவா? இப்போ செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு செல் உயிரியல். செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு செல் உயிரியல். நார்மலாக செல்லோட கட்டமைப்பு நிறையா சேர்ந்தது வந்து திசுக்கள்னு சொல்லுவாங்க. திசுக்கள் நிறைய இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தாவர செல், மற்றொன்று விலங்கு செல். தாவர செல்களில் இப்போ வந்து ஒரு சின்ன வந்து ஒரு நுண்ணோக்கியை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறோம் தாவரத்தை. அப்போ ஒரு சின்ன ஒரு பார்ட்டை மட்டும் எடுக்கிறோம், அதுதான் செல். சரியா? அந்த பல செல்கள் ஒன்றிணைஞ்சு ஒரு கட்டமைப்பாகி என்ன ஆகுது? திசுக்கள் ஆகுது. பல திசுக்கள் ஒன்றிணைஞ்சு என்னாச்சு? ஒரு உறுப்பு உருவாயிடுச்சு. பல உறுப்புகள் ஒன்றிணைஞ்சு உறுப்பு மண்டலமாச்சு. பல உறுப்பு மண்டலங்கள் ஒன்றிணைஞ்சு என்னாச்சு? ஒரு உயிரினமாச்சு. அதே தான் விலங்கு செல்லுக்கும். சரியா? ஃபஸ்ட்டு செல் இருக்கும், அடுத்து திசுக்கள் இருக்கும், அடுத்து உறுப்புகள் இருக்கும், அதுக்கு உறுப்பு மண்டலம் இருக்குது, அடுத்து உயிரினங்கள் உருவாயிடுது. சரியா? இதில் இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா தாவர செல்லுக்கு செல் சுவர், அதாவது செல் சவ்வுக்கு மேலே செல் சுவர்னு ஒன்று உண்டு. ஆனால் விலங்கு செல்லுக்கு செல் சுவர் கிடையாது, ஒன்லி செல் சவ்வு மட்டும்தான். இதில் வந்து தாவர செல்ல பசுங்கணிகம் காணப்படும். ஏன்னா ஒளிச்சேர்க்கை செய்து உணவு உற்பத்தி செய்யறதுக்காக பசுங்கணிகம் காணப்படும். தாவர செல்லுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஓட்டோடு கூடிய ஒரு அவிச்ச முட்டையை எடுத்துக்கிறோம். ஓடுங்கிறது தான் செல் சுவர், அடுத்து இருக்கிறது வந்து செல் சவ்வு, நடுவில் இருக்கிறது உட்கரு. சைட்டோபிளாசங்கிறது உள்ளே இருக்க அந்த குழ குழன்னு இருக்கும்ல அந்த பார்ட்ஸ் தான் சைட்டோபிளாசம். அந்த சைட்டோபிளாசத்தில் என்னென்ன இருக்கும்னு சொல்லி பார்த்தா கோல்கை உறுப்புகள், எண்டோபிளாச வலைப்பின்னல், பசுங்கணிகம், இதெல்லாம் தாவர செல்களுக்கு இருக்கும். அதே விலங்கு செல்லுக்குன்னு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓடு நீக்கப்பட்ட ஒரு முட்டை, அதாவது அவிச்ச முட்டையை ஓடு நீக்கிட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்ப அந்த வெளியில் இருக்க பாருங்க, அது வந்து செல் சவ்வுன்னு சொல்லணும். செல் சுவர்னு இங்கே வராது, விலங்குக்கு செல் சுவர் கிடையாது. அப்போது செல் சவ்வு, அதில் இருக்க குழ குழன்னு ஒரு பார்ட்ஸ் இருக்கும்ல, அது வந்து சைட்டோபிளாசம். அந்த சைட்டோபிளாசத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தா கோல்கை உறுப்புகள், எண்டோபிளாச வலைப்பின்னல், சென்ட்ரியோல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பார்ட்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு டீப்பாக பின்னாடி பார்க்கலாம்.